Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்ணில் உங்களோட பேர் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? நீங்கள் இன்னும் நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலன்னா டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இறக்கும் வரை உள்ள நோயாக திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? இறக்கும் வரை உள்ள நோயாக திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்பவனது அறிவு. செகண்டு, மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பத்தை துடைத்தவனது நட்பை மறந்தது. தேர்டு, சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் செய்யாமல் இருப்பவனது உயிர். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் த்ரீ அப்படின்றது தான் சரியான பதில். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு புக் பேக் கொஷின்லேயும் இருக்கும், அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா குறள்லையும் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இது வந்து என்ன குறள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து சொன்னாலும் செய்ய மாட்டான், தானாகவும் செய்ய மாட்டான், அப்படி இருக்கக்கூடிய உயிர் அப்படின்றத தான் இங்கே சொல்லியிருப்பாரு திருவள்ளுவர். செகண்ட் கொஷின், ஒரு மேட்சிட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மேட்சிற்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, பகைவரையும் நட்பாக்கும் கருவி அப்படின்றது எது கூட மேட்ச் பண்ணணும்? இது வந்து நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்னோன்னே வந்து கரெக்டாக செக் பண்ணுங்கள். இப்போ நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். பகைவரையும் நட்பாக்கும் கருவி எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாற்றாரை மாற்றும் படை. அப்போ தேர்டு, அப்போ மூணுன்றதான் ஃபஸ்ட் இதுக்கு. ஓகேங்களா? அப்போ மூணுன்னு சைடில் போட்டுருணும். எப்பயுமே மேட்ச் பண்ணோன்னே இங்கே ஒன்றுன்னு போடாதீங்க, அப்படி தப்பு, அப்படி பண்ணாதீங்க. ஓகேங்களா? மூணுன்னு சைடில் போட்டுருங்க. அடுத்து, தெரிந்த அளவின் அறிவுடையவனாக தோன்றுபவன் அப்படின்றத செகண்ட் கொஷின். இதுக்கு வந்து கண்டானாம் தான் கண்டவாறு அப்படின்றதா சரியான பதில். ஸோ ஒன். ஓகேங்களா? அடுத்தது, அறம் வைக்கப்பட்ட அவனை விட்டு விலகி போகும். அதாவது அரண் வைக்கப்பட்டன்றது இந்த இடத்துல தவறு, அறம் வெட்கப்பட்டு. ஓகேங்களா? அறம் வெட்கப்பட்டு அவனை விட்டு விலகி போகும் அப்படின்றது அறம் நாண தக்கது உடைத்து அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்கான பதில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு. ஸோ வந்து ஆப்ஷன்ஸ் வந்து த்ரீ ஒன் டூ இருக்கிறதா நீங்கள் வந்து போடணும். ஓகேங்களா? இங்கே எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு, இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு ஒன்று. அப்போ ரெண்டு மூணு ஒன்றுன்னு போடக்கூடாது. அதனால தான் நான் அந்த சைடில் போடுற நம்பரை எப்பயுமே வந்து என்ன பண்ணுவேன், பொறுத்துக்களை போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஸோ இதுதான் ஆன்சர். இது எதில் ஆப்ஷனில் இருக்கோ அதை தான் நீங்கள் போடணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? அடுக்கிய கோடி பெறினும் கொடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். இது எந்த அதிகாரத்தின் கீழ் வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர்னு பார்க்கலாமா? ஆன்சர் குடிமை அப்படின்ற இது அதிகாரத்துக்கு கீழே வருது. ஓகேங்களா? இது வந்து என்ன பொருள் அப்படின்னா அடுக்கிய கோடி பெறினும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கோடி பொருள் கொடுத்தாலும், ஓகேங்களா, அடுக்கி அடுக்கி கோடி பொருள் கொடுத்தாலும், பெறினும் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் அதை பெற்றாலும், குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். குடி பிறந்தார் அப்படின்னா நல்ல குடியில் பிறந்தவர், குன்றுவ அப்படின்னா குன்றிய செயல்கள், அதாவது தவறான செயல்களை செய்தல், இலர், இலர்னா மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ அடுக்கி வந்து நீங்கள் அடுக்கி அடுக்கி எவ்வளோ கோடிகள் கொடுத்தாலும் ஒழுக்கமான குடியில் பிறந்தவங்களா இருந்தால் குன்றுவ செய்தல் இலர், அவங்க கண்டிப்பாக தவறுகள் செய்ய மாட்டாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல குடின்றதை தான் மென் பெருசாக பேசுகிறாங்க. ஸோ வந்து ஆன்சர் பார்த்தோம்னா குடிமை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள்.
ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவோம் அளவும் ஓர் நோய். இது வந்து எந்த அதிகாரத்துக்கு கீழே வருதுன்னு பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் புல்லறிவாண்மை அப்படின்றத சரியானது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுக்குரிய பொருள் பார்த்துலாம். ஏவவும் செய்கலான், அதாவது வந்து மற்றவங்க சொன்னாலும் செய்ய மாட்டான். அதான் ஏவவும் அப்படின்னா ஏவுதல். ஓகேங்களா? ஏசு தர்றது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா? ஸோ வந்து அதுதான் ஏவுதல். ஓகேங்களா? அப்போ ஏவவும் செய்கலான், ஏவுனாலும் அவன் செய்ய மாட்டான். ஓகேங்களா? மற்றவங்க சொன்னாலும் செய்ய மாட்டான். தான் தேரான், தானாவும் தேரான் அப்படின்னா தேற மாட்டான். தானாவே தேரவும் தேருவான்னு பார்த்தா அதுவும் தேற மாட்டான். ஓகேங்களா? அவ்வுயிர் அவன்கிட்ட இருக்கக்கூடிய உயிர் போவும் அளவும் ஓர் நோய். ஓகேங்களா? போவும் அப்படின்னா சாகும் வரைக்கும். ஓகேங்களா? போகிற வரைக்கும். ஓகேங்களா? அப்படின்னா போகிற வரைக்கும் அப்படின்ற பொருளில் வரும். ஸோ வந்து சாகும் அளவும் ஒரு நோயாக இருக்கிறது அவன்கிட்ட இருக்க அந்த நோய் உயிர்ன்றது. ஏன்னா அவன் வந்து அதை பயன்படுத்த மாட்டேங்கிறான் அப்படின்றது. ஓகேங்களா? இதை புல்லறிவாண்மை அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே நம்மளுடைய திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நட்பு காலம் இது யாருடன் தொடர்புடையது? நட்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருப்போம். இது வந்து அறிவை விரிவுசை பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? நட்பு காலம் அப்படின்றது யாருடைய தொடர்புடையதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கவிஞர் அறிவுமதி அவர்களுடைய தொடர்புடையது. நெக்ஸ்ட் கொஷின், சிக்ஸ்த் கொஷின், கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரி? கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரி? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டால். நேற்று தென்றல் காற்று அடித்தது. இது வந்து எது கரெக்ட்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் மூன்றுமே வந்து தவறான கூற்று தான். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்றுமே தவறான கூற்று தான். ஏன் அப்படின்னா கூரை வேய்ந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும் இந்த இடத்துல. ஓகேங்களா? பானை செய்ய கற்றுக்கொண்டால்ன்றது தப்பு, பானை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேற்று தென்றல் காற்று அடித்ததுன்னு வராது, வீசியதுன்னு வரும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மூன்று கூற்றுகளும் தவறு. அடுத்த கொஸ்டின், எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே. அதாவது வந்து நீங்கள் நினச்சாதான் வானம் வந்து எப்படி இல்லை தூரம் கிடையாது, நீங்கள் நினச்சா வானம்ன்றது தூரம் கிடையாது அப்படின்ற மாதிரி கூட இன்னொரு பாடலில் நம்ம பார்த்துருப்போம். இவர் வந்து அதை எவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காரு பாருங்களேன். எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உனையும் நீயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இது எவ்வளோ பெரிய வானம், எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் உங்களையே எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆன்சர் யாருன்றதை பார்த்துலாமா? இது வந்து உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். நெக்ஸ்ட்டு, பல்லவ கலைக்கு சிற்பக்கலைக்கு வந்து காரண சா சான்று வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மாமல்லபுரம். ஓகேங்களா? மாமல்லபுரம் அப்படின்றது வந்தாலே உங்களுக்கு பெயர் வந்து ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? மகேந்திரவர்மனுடைய பையன் தான் வந்து அதை என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கான ஐடியா கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து அவரை மாமல்லன்னு அழைக்கிறனால தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், மாமல்லபுரம்னு பேர் வச்சிருப்போம்னு சொல்லிட்டு மனம் கவரும் மாமல்லபுரம் லெசன் நீங்கள் தெளிவாக படிச்சிருப்பீங்க. அதுலேருந்து வந்து அதுலேருந்தே தெரியும் அவங்க வந்து பல்லவ மன்னன் அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பிள்ளையார்பட்டி அப்படின்றது யாருடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாண்டி. ஓகேங்களா? பாண்டி படம் இருக்கும் பார்த்திருப்பீங்க, ராகவா லாரன்ஸுடைய படம். அதில் பிள்ளையார் தூக்கிட்டு தான் என்ன பண்ணுவார் பாண்டி வந்து அப்படியே வந்து திருட்டு பிள்ளையாருக்கு தான் சக்தி அதிகம்னு சொல்லிட்டு பிள்ளையார் திருடுவார். அப்போ பிள்ளையார்னு வந்தாலே பாண்டின்னு வந்துடணும். ஸோ பாண்டியர்கள். ஓகேங்களா? அடுத்தது திரிபுவன வீரேஸ்வரம். திரின்னு வருதுன்னா மூணுன்னு வந்துடணும். ஓகேங்களா? மூணு அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்கன். ஓகேங்களா? மூன்றாம் குலோத்துங்கன். அப்போ த்ரீன்னு வந்தாலே மூன்றுன்னு வந்துடணும். மூன்றாம் குலோத்துங்கன் தான் இதை கட்டியவர். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தாடிக்கொம்பு. தாடிக்கொம்புல இருக்கக்கூடியது வந்து நாயக்கர் காலத்துக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? தாக்கு அடுத்து என்ன வரும், எழுதும் போது நா தான் வரும். ஸோ வந்து த நாயக்கர் காலத்துடையது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், செல்வி ப்ளஸ் ஆடினால் இதில் வந்து கீழே இருக்கக்கூடிய எது வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? உயிர் ஈறு, உயிர் முதல், மெய் முதல். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா உயிர் ஈறு அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? உயிர் ஈறுனா என்ன அர்த்தம் அப்படின்னா இப்படி ப்ளஸ் கொடுத்து கேட்டாலே ஃபஸ்ட்டு இந்த எழுத்து இல்லைன்னா இந்த எழுத்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? வீன் இருக்கா? வீன்றதை பிரிச்சிங்கன்னா எப்படி வரும்? இவ்வு கூட்டல் ஈன்னு சொல்லி தான் பிரிப்பீங்க. ஓகேங்களா? வி அப்படின்னு சொல்லி பாருங்களேன், ஈ அப்படின்னு முடியும். அப்போ இவ்வு கூட்டல் ஈன்றதான் பிரிப்பீங்க. இதே வந்து இங்கே ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஆன்றது இருக்குது. அப்போ நம்ம ரெண்டுலேயும் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த ஈயா இந்த ஆவான்றதா. இதில் எது ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இந்த எழுத்து வந்து கடைசியில் இருக்குது, முதல் எழுத்துல கடைசியில் இருக்குது இல்லையா? செல்வின்றதுல கடை வந்திருக்க எழுத்து தான் இந்த ஈன்றது. அப்போ ஈராக வந்திருக்கு. ஈருன்றது இந்த இடத்துல கடைசின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ உயிர் ஈறு. ஓகேங்களா? எப்படி கண்டுபிடிக்கணும்? இதுக்கு வந்து ஈன்றது இருக்குது, இங்கே வந்து ஆன்றது இருக்குது. ஓகேங்களா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா செல்வின்றதுல இது கடைசியாக இருக்குது, அப்போ ஈராக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது உயிர் எழுத்து தான், ஆனால் ஈராக இருக்குது. அப்போ உயிர் ஈறு. இது பாருங்களேன், இது உயிர் எழுத்து தான், ஆனால் வந்து இந்த சொல்லுக்கு முதல்லே வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ உயிர் முதல்னு வரணும். ஓகேங்களா? உயிர் முதல்னு வரணும். ஓகேங்களா? அப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்துல வீன்றதை பற்றி பார்த்தீங்கன்னா உயிர் ஈறு, ஆன்றதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உயிர் முதல். ஓகேங்களா? என்னன்னு பார்த்தோம், உயிர் ஈறு, உயிர் முதல். இதில் வந்து ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? மெய் முதல் அப்படின்னா மெய் எழுத்து வந்திருக்கணும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? ரெண்டுமே வரும், உயிர் ஈறு, உயிர் முதல். ஓகேங்களா? அப்போ உயிர் ஈறுனா வியை வச்சு, உயிர் முதல் அப்படின்னா ஆ வச்சு, ரெண்டுமே வந்து இதுக்கான பதில் வந்து வரும். ஓகேங்களா? அங்கே வந்து எப்படி கேட்பாங்கன்னா செல்வி ப்ளஸ் ஆடினால் இதில் வி என்பதன் பொறுத்து அந்த கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் எது வரும், இல்லைனா ஆ என்பதை பொறுத்து எது வரும்னு கேட்பாங்க. நான் வந்து இங்கே வந்து ஜென்ரலாக தான் கேட்டிருக்கேன். ஸோ வந்து இதில் உயிர் ஈறு, உயிர் முதல் ரெண்டுமே வரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அதாவது உயிர் ஈறுனா உயிர் எழுத்து ஈராக வந்திருக்கும், உயிர் முதல்னா உயிர் எழுத்து முதலாக வந்திருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் இடைத்தொடர் குற்றியலுகரம் அமைந்துள்ள சொல்லை தேர்ந்தெடு. அதாவது வந்து குற்றியலுகரம் அப்படின்றது ஆறு வகைப்படும். இதை நீங்கள் சிக்ஸ்த் புக்லேயே பார்த்துருப்பீங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். ஸோ வந்து இடைத்தொடர் அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸை பார்க்காம ஃபஸ்ட்டு இடைத்தொடர்ன்றது என்னன்னு யோசிங்க. என்னென்ன வரும்? எரள வள்ளலன்றது வரும். யா, ரா, ல, வா, ல, ல. ஓகேங்களா? இந்த எழுத்துக்கள்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த எழுத்துக்கள் இருக்கக்கூடிய எழுத்தாக தான் இருக்கும். இன்னொன்று இடைத்தொடர் குற்றியலுகரம்னா லாஸ்ட் எழுத்துக்கு முன்னாடி எழுத்துல இந்த எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வந்திருக்கணும். ஓகேங்களா? கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்துக்களில் செக் பண்ணலாமா? கடைசி எழுத்தை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அடிச்சிருங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்தை பாருங்க, ஈக்கு, அப்போ இது வராது. இது இம்மு, இது வராது. இந்த இடத்துல இல்லுன்னு இருக்குது, அப்போ இல்லு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ அமிழ்துன்றதா. இதில் தூ வந்திருக்கு, ஸோ இது வராது. அப்போ ஆன்சர் என்ன? அமிழ்து. ஓகேங்களா? எப்பயுமே வந்து நீங்கள் ஆன்சர் வந்து ஆப்ஷன்ஸில் போய் செக் பண்ணும்போது அதை விட நீங்கள் இடைத்தொடர்னா என்னன்னு யோசிச்சுட்டு போனீங்கன்னா ஆன்சர் ஈஸி. ஓகேங்களா? அமிழ்து. ஏன்னா லாஸ்ட் எழுத்து அடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி எழுத்து இல்லு தான் இருக்குது, இல்லுன்றது இடையிடை எழுத்து தான். ஸோ வந்து இதுக்கு சரியானது. பதினொன்றாவது கேள்வி, பல் கூட்டல் பசை அப்படின்றது பற்பசை என மாறுவது டேஸ். தோன்றுதல், திரிதல், கெடுதல், இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சின்றது கீழே இருக்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் திரிதல்ன்றதா. இல்லை அப்படின்றது இர்ரா இங்கே மாறி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரி? புணர்ச்சி என்பது இரண்டு சொற்களுக்கு இடையில் நிகழ்வது. வருமொழியின் முதல் எழுத்தை உயிர் ஈறு என வழங்குவோம். நிலைமொழியின் இறுதி எழுத்தை உயிர் முதல் என மெய் முதல் என வழங்குவோம். ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று மட்டுமே சரி, இரண்டும் மூன்றும் தவறு. எதனால அப்படின்னா வரும் மொழியோட முதல் எழுத்தை எப்பயுமே என்ன சொல்லுவோம்?
முதல்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஈருன்னு இருக்குது. ஸோ இது வந்து தவறு. ஓகேங்களா? எப்பயுமே வந்து வருமொழி அப்படின்னாலே வந்து இப்போ ரெண்டு எழுத்துக்கள் இருக்குன்னு பாருங்களேன். இப்போ தேன் கூட்டல் மொழின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேன் கூட்டல் மொழி, இதில் தேன் அப்படின்றது நிலைமொழி. ஓகேங்களா? இப்போ இந்த தான் வந்து வருமொழி. ஓகேங்களா? வருமொழியில் எப்பயுமே முதல் எழுத்து தான் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ முதல்னு தான் வரணும். இதே வந்து நிலைமொழினா ஈற்று எழுத்து தான் பார்ப்போம், கடைசி எழுத்து தான் பார்ப்போம். அப்போ வந்து நிலைமொழின்னு வந்தால் இந்த இடத்துல ஈருன்னு வரணும், வருமொழினா முதல்னு வரணும். அப்போ உயிர் முதல்ன்றது இந்த இடத்துல கரெக்டாக வரணும். ஓகேங்களா? ஒன்று உயிர் முதலாக இருக்கணும், இல்லைன்னா மெய் முதலாக இருக்கணும், அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ வருமொழின்னு வந்தால் முதல்னு வரணும், நிலைமொழின்னு வந்தால் வந்து ஈருன்னு வரணும். ஸோ இது தவறு. அப்போ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. அடுத்தது ஜானகிராமன் குறித்த எந்த கூற்றானது தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. முதல் கூற்று, ஜானகிராமன் தஞ்சை மண்வாசனையுடன் கவிதைகளை படைத்தவர். அடுத்தது உயர்நிலை பள்ளி ஆசிரியராக இருந்தவர், வானொலியில் கல்வி ஒளிபரப்பு அமைப்பாளராகவும் இருந்துள்ளவர். எந்த கூற்றானது தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் கண்டிப்பாக அதில் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தவறு. ஏன் தவறு? ஏன்னா ஜானகிராமன் தஞ்சை மண்வாசனையுடன் கவிதைகள் கிடையாது, கதைகளை படி படைத்தவர்னு வரணும். ஸோ வந்து இது இந்த இடத்துல தவறானது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் உயர்நிலை பள்ளி ஆசிரியராக இருந்திருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்திருக்கார். வானொலி கல்வி ஒளிபரப்பு செயலராக இருந்திருக்காரான்னு கேட்டால் இது தவறு. ஓகேங்களா? ஏன்னா ஒளிபரப்பு அப்படின்றது இந்த லீ வந்திருக்கணும். அங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, லைட் வெளிச்சம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது தவறு. ஓகேங்களா? நம்ம வந்து இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸையும் நல்லா கொஞ்சம் நோட் பண்ணியே பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ சரியான கூற்று வந்து இது மட்டும்தான். ஆவும் ஈயும் தவறு. ஓகேங்களா? இதுவும் இதுதான் ஆன்சர். அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ மற்றும் ஈ. ஓகேங்களா? நெக்ஸ்ட், சிறுகதை என்றால் சிறிய கதை, கொஞ்சம் பக்கங்களில் முடிந்து விடுவது அப்படின்றத நம்மளோட கெஸ்ஸாக இருக்கும். ஸோ வந்து அது மட்டும் சிறுகதை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புதுமை பித்தன். ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, புதுமை பித்தனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், கீழுள்ள கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? அழகிரி அன்பளிப்பு என்னும் புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வென்றார். செகண்ட் பாயிண்ட், சா ஜானகிராமன் அவர்கள் வந்து சக்தி வைத்தியம் என்னும் சிறுகதைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வென்றார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சர் என்ன பார்க்கலாமா? ஆன்சர் வந்து எந்த கூற்று சரினா இரண்டாவது கூற்று தான் சரி. எதனால அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதில் புதினம்னு கொடுத்துருப்பாங்க. இது புதினம் கிடையாது, சிறுகதை. ஓகேங்களா? ஸோ வந்து அங்கே இருக்கக்கூடியதில் எல்லாத்துலேயுமே சிறு சிறுகதை தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அன்பளிப்பு என்னும் சிறுகதைக்காக அப்படின்னு வந்திருந்தா அது கரெக்ட். ஓகேங்களா? ஸோ வந்து அதனால தான் இந்த கூற்றான தவறு. இயர் எல்லாமே கரெக்ட் தான். அதே மாதிரி அழகிரி சாமி அன்பளிப்புக்கு தான் வாங்கியிருப்பாரு. சரிங்களா? ஓகே, இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அழகிரி சாமி, சாமி மேலே எப்பயுமே எல்லாருக்குமே ஒரு ஒரு அன்பு இருக்கும். ஓகேங்களா? அதனால வாரத்துக்கு ஏழு நாளுமே சாமி கும்பிடுவோம். ஏழு நாள் அப்படின்னா எழுபது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஈஸியாக ஞாபகத்துக்கு வச்சுக்க முடியும். ஜானகி மற்றும் ராமன் ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு பேருமே சேர்ந்த என்ன சக்தியாக இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சக்தி. ஓகேங்களா? ஜானகி மற்றும் ராமன் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தனிங் பர்சன்ஸ். ஓகேங்களா? அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இது உங்களுக்கு தேவைப்பட்ட மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள்.
தொட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துட்டு இதில் வந்து வேர்ச்சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? தொட்டு என்பதோடைய வேர்ச்சொல் பார்த்தோம் அப்படின்னா தொடு அப்படின்றத சரியானது. ஓகேங்களா? தொடு அப்படின்றது. ஓகேங்களா? தொடுன்றது தான் என்ன ஆகும் அப்படின்னா தொட்டுன்றது திரிந்து வரும். ஓகேங்களா? தொட்டுன்னு சொல்லிட்டு திரிந்து வரும். இதில் வந்து வினையெச்ச பகுதியும் வரும். ஓகேங்களா? தொட்டு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஓகே, அப்போ வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் தொடு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். கதிரொளி தீபம் கலசம் உடன் ஏந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள, இதில் எந்த இது வந்து இடம்பெற்றிருக்கு, எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுப்போம். அதாவது கதிர் ஒளி தீபம் கலசம் உடன் ஏந்தி அப்படின்னா கதிர் அப்படின்னா வந்து அப்படியே வெளிச்சம். ஓகேங்களா? வெளிச்சத்தை உடைய ஒளிகளை உடைய தீபங்களை கல தீபம் உடைய அந்த கலசங்களை உடன் ஏந்தி, என்கிட்ட வந்து என் கூட இருக்கவங்க வந்து ஏந்திக்கிட்டு சதிரில மங்கையர், மங்கையர் அப்படின்னா வந்து அவங்க கூட வந்து இருப்பாங்களா, பணிப்பெண்களாக இருக்கட்டும் இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மங்கையர்கள் தாம் வந்து எதிர்கொள்ள, அவங்க வந்து என்னை அழைச்சிட்டு போகிற மாதிரி நான் கனவு கண்டேன் நடி தோழின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட சொல்கிற மாதிரி தோழிக்கிட்ட சொல்கிற மாதிரி வந்து படைச்சிருப்பாங்க. இதை யார் படைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் அவர்கள். ஓகேங்களா? எந்த நூல்னு பார்த்தோம் அப்படின்னா நாச்சியார் திருமொழியில் தான் படைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய ரெண்டு பாடுமே வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டாம். அதில் இருக்க பொருள் படிச்சிட்டிங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா திருமால் மீது காதல் கொண்டதாக வந்து பாடின மாதிரி தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அதை வந்து நம்ம ஃபைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ண முடியும், ஞாபகத்துக்கு வச்சுக்க முடியும். அப்போ இந்த இடத்துல ஈஸியாக தெரியுது. கதிர்களை உடைய அந்த ஒளிகளை உடைய தீபங்கள் கலசத்தை நம்ம கூட ஏந்திட்டு என்னோட மங்கையர்கள் எல்லாமே வந்து என்னை எதிர்கொண்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி நான் கனவு கண்டேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு தோழிட்டு சொல்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ நாச்சியார் திருமொழின்றது சரியானது. பைங்கிளி இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். இது வந்து பார்த்தோம் பண்பு தொகை. ஓகேங்களா? பைங்கிளி அப்படின்றது பசுமை ப்ளஸ் கிளி அப்படின்றதான் பிரிப்போம். ஓகேங்களா? அதுதான் வந்து இப்படி தெரிஞ்சு மாறும். ஓகேங்களா? பைங்கிளின்றதை பசுமை கூட்டல் கிளி இல்லைன்னா பசுமையான கிளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து மை அப்படின்ற விகுதி வந்தாலே அது வந்து பண்பு தொகை தான் உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் பசுமைன்ற வார்த்தை வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பண்புகளை குறிக்கிறதுனாலையும் இது பண்பு தொகை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ராவண காவியம் காலத்தின் விளைவு என கூறியவர் யார்? ராவண காவியம் காலத்தின் விளைவு என கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ரா பேரறிஞர் அண்ணா. நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா நிறைய இதுக்கு நிறைய பேர் பாராட்டியிருப்பாங்க. ஸோ குழப்பிடுறீங்க, அப்படி பண்ண வேண்டாம். ராவண அப்படின்னு முடியும், அண்ணா அப்படின்னு முடியும், ரெண்டுக்குமே வந்து நான் நான் தான் முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து இதை மேட்ச் பண்ணியாச்சு, நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு வந்து பாராட்டினவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா மட்டும்தான். ஸோ வந்து இதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு, முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என. அதாவது இதில் தெளிவாக பாருங்களேன், எவ்வளோ அழகாக சிறுதானியங்கள் முதிரை, சாமை, வரகு, அதுக்கப்புறம் குதிரைவாளி, அட இது எல்லாத்தையுமே வந்து குவித்து குன்று அப்படியே மலை மாதிரி வந்து குவிச்சு வச்சுருக்காங்களாம். ஓகேங்களா? அவ்வளோ இது. ஓகேங்களா? இதெல்லாமே சிறுதானியங்களுடைய பெயர்கள். இப்போதைக்கு வந்து நம்ம பயன்படுத்தாமல் அரிசின்னு மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ வந்து அரிசியை மட்டும் தான் நமக்கு தெரியும். கொலஸ்ட்ரால் இதெல்லாமே வந்து ஸோ வந்து அது மட்டும் சாரி கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டேன், கார்போஹைட்ரேட் தரக்கூடியது, எனர்ஜி தரக்கூடியது அதுதான். ஸோ வந்து அது மட்டும் தான் நமக்கு தெரியும். முதிரை, சாமை, வரகு, குதிரைவாளி இது எல்லாமே வந்து சிறுதானியங்க வகைகள். ஓகேங்களா? இதை வந்து களம் குவித்து குன்று அப்படின்னா களங்களில் போய் குவிச்சு வச்சிருக்காங்களா, அதை பார்க்க குன்று மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோ அளவுக்கு வந்து செல்வ செழிப்போட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எந்த இடம் வந்து அப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஸோ வந்து எந்த இடம்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் முல்லை பகுதி. முல்லை பகுதி தான் இந்த மாதிரி இருக்கும். முல்லை பகுதின்றது பொதுவாக காட்டுப்பகுதி, காட்டுப்பகுதியில் தான் இந்த மாதிரி அதிகமாக விளைவிப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மைவனம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா மைவனம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மலைநெல். ஓகேங்களா? மைவனம் என்னும் சொல்லின் பொருள் மலைநெல். எதற்கு அண்மையில் சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்களிலும் மலைப்பாறைகளிலும் வந்து சமண சிற்பங்கள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மதுரை. ஓகேங்களா? மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதில் தான் நிறைய படுக்கைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே சமண சிற்பங்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை எந்த கூற்றானது சரின்னு சொல்லிட்டு ரெண்டு கூற்றுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் கூற்று ரீட் பண்ணுறேன், அப்புறம் செகண்ட் கூற்று ரீட் பண்ணுறேன் பாருங்கள். விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள் தெலுங்கு கன்னட பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தால் அந்நாட்டு சிற்பக்கலையின் தாக்கம் வந்து விஜயநகர மன்னருடைய த அந்த இதில் வந்து தெரிஞ்சிச்சு சிற்பங்கள்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, இவர்கள் குதிரையின் உருவங்களை வந்து சிற்பங்களை இடம்பெற செய்தனன்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது வந்து சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எது சரியானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு வரணுங்க, நான் வந்து ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் சரிதான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஏன் ரெண்டுமே சரி? ஏன்னா ரெண்டுமே வந்து யாரை பற்றி தான் கூறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர மன்னர்களை பற்றி தான் கூறுகிறது. குதிரையின் சிற்பங்களை இடம்பெற செய்தவங்களும் அவங்க தான், தெலுங்கு கன்னட பாணியில் கொண்டு வந்தவங்களும் அவங்க தான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் வந்து யார் எழுப்பியது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜன். ஓகேங்களா? முதலாம் ராஜராஜன் தான் வந்து தஞ்சை பெரிய கோவில். நிறைய பேருக்கு வந்து பெரிய கோவில்னு சொன்னால் தான் தெரியுது, பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொன்னால் தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்து அதை நோட் பண்ணிக்கோங்க. பிரகதீஸ்வரர் கோவில் யார் எழுப்பியதுன்னு கேட்டாங்கன்னா முதலாம் ராஜராஜன். ஓகேங்களா? அடுத்தது முதலாம் ராஜேந்திரன் பார்த்தோம் அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை எழுப்பியிருப்பார். இவர் தான் வந்து கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா முதலாம் ராஜராஜ ராஜராஜனை பொறுத்த வரைக்கும் வந்து பிரகதீஸ்வரர் கோவில், முதலாம் ராஜேந்திர பொறுத்த வரைக்கும் கங்கை கொண்ட சோழபுரம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. யாருடைய காலத்தில் சுதையினாலும் கருங்கற்களினாலும் சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? யாருடைய காலத்தில் சுதையினாலும் கருங்கற்களாலும் இது வந்து செதுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பல்லவர்கள். ஓகேங்களா? பல்லவர் காலத்தில் சுதை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது வந்து சுதை அப்படின்னா என்னன்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய சிற்பக்கலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் மாதிரி. ஓகேங்களா? எப்படி கருங்கல் கல்லாம் பயன்படுதோ அது மாதிரி சுதை அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வந்து சுதையினாலையும் கருங்கற்கள்னாலையும் சிற்பங்கள் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்றது யாருடைய காலத்துலன்னு பார்த்தோம்னா பல்லவர்கள். ஓகே, அடுத்து இருபத்தி ஆறு பாருங்க. கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் என தொடங்கும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? அதாவது வந்து இந்த பாடலில் லாஸ்ட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பத்தே சிற்ப தொழிலுக்கு உறுப்பாவன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இதுல என்ன என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிற்ப தொழிலுக்கு உறுப்புன்னு சொல்லிட்டு எத்தனைகளை கூறுறாங்க அப்படின்னா பத்தே பத்து தான். அதில் பத்து தான் ஃபஸ்ட்டு மூணு தான் இங்கே நாலு தான் கொடுத்துருவாங்க. கல், அப்புறம் உலோகம், செங்கல், மரம். ஓகேங்களா? நாலு தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இது எந்த நூல் சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திவாகர நிகண்டு. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா திவாகர நிவன் நிகண்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். இது வந்து உங்களுக்கு பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி ஒன்ல இருக்கும். ஓகேங்களா? அதில் ஒரு ட ஜஸ்ட் ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து நோட் பண்ணிருக்க மாட்டீங்க, டேரெக்டாக லெசன்குள்ளே போயிருப்பீங்க. ஸோ வந்து இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா சில ஓவியங்கள், ஓவியங்களும் ஸ்டார்ட் ஆகுது, அப்போ சில ஓவியங்கள்ன்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து என்னென்னா பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? நித்திலத்தில் மாலை தாமம் அப்படின்னா மாலைகளை உடைய தாமம், தாமம்னா மாலை. ஓகேங்களா? ரெண்டாவது தான் மாலை தாமம் வளையுடன் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? பார்க்கவே நீட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் சிலப்பதிகாரம். ஓகே, இப்போ வந்து இருபத்தி ஏழு கொஸ்டின் முடிஞ்சிருக்கு. நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மூணு கொஸ்டின் கேட்பேன். முப்பது கொஸ்டினுக்கு தான் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, எக்ஸ்ட்ரா மூணு கொஸ்டின்ஸ் கேட்கலாமா? இருபத்தி ஏழு கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இருபத்தி எட்டாவது கேள்வி, ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எங்கு பிறந்தவர்? ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எங்கு பிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து இவர் விபுலானந்தர் மற்றும் சோமசுந்தர பாரதியார்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரோட தலைமையில் வந்து ஆறு ஆண்டுகள் பணியாற்றியிருப்பார். அது எந்த யூனிவர்சிட்டின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஒரு பல்கலைக்கழகத்தில் அவர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்து தலைமையில் வேலை பார்த்துருப்பார். ஒரு ஆண்டு ஆண்டுகள் வந்து பணியாற்றியிருப்பார். அது எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது முப்பதாவது கேள்வி. ஓகேங்களா? முப்பதாவது கேள்வி என்ன அப்படின்னா இவர் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ் பேராசிரியராக இன்னொரு யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துருப்பார். அது எந்த யூனிவர்சிட்டி? ஓகேங்களா? அப்போ மூணே கேள்வி தான். ஒன்று, அவர் எந்த ஊரில் பிறந்தார்? செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா அவர் எந்த யூனிவர்சிட்டியில் ரெண்டு பேர் தலைமையில் ஆறு ஆண்டுகள் பணிபுரிந்தார். அடுத்தது இருபத்தஞ்சு ஆண்டுகள் எங்கே பணிபுரிஞ்சார்? இதுதான் மூணு கேள்விகள். மொத்தம் முப்பது மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ லாஸ்ட் மூணுக்குரிய ஆன்சர் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது பார்த்தோம் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் வந்து திருநெல்வேலியில் ராசவல்லிபுரம் அப்படின்ற இடத்துல பிறந்தவர். அடுத்து இருபத்தொன்பதாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் ஆறு வருஷம் வேலை பார்த்துருப்பார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முப்பதாவது கேள்வி வந்து சென்னை யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் அண்ணாமலை பல்கலைக்கழகம், முப்பதாவதுக்கு சென்னை பல்கலைக்கழகம் அப்படின்றத சரியான பதில். ஓகேங்களா? முப்பதுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பற்றின கருத்துக்களையும் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.